என்னப்பா எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்னப்பா பண்ணுறீங்க? நாங்கள் சாப்பிட்டு ரெஸ்ட்டு டைமில் இருக்கிறோம். Rest time. நீங்கள் சென்ட்ரிங்லாம் பிரிச்சிருக்கு. அதான் நம்ம என்னமோ பண்ணிகிட்ருக்கப்பல அட்ட
ஏ தேவையில்லாம இருக்காதீங்க.
அடா லைவ் போயின்னுக்குறேங்க. நான் என் மூஞ்சாங்கிற உன்னை யார் பார்த்தாங்க தலைவரா?
ம்.
உன்னை யார் காட்டினாங்க? என் மூஞ்ச காட்டிகிட்டு இருக்கேங்க. என்ன என்னை விடவா நீங்கள் மா மோசமாக இருக்கிறீங்க? நான் தான் மோசமாக இருக்கிறேன். உங்களுக்கு என்ன? நீங்கள் அழகாக தானே இருக்கிறீங்க. ம், நீங்கள் அழகாக தானே இருக்கிறீங்க.
சும்மா இரு, தூங்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
ம். நீ தூங்குப்பா, நான் என்னப்பா சொன்னேன்? நீ தூங்கு. நான் ஏதோ அப்படி சும்மா டைம் பாஸ்க்கு அப்படி போட்டு நடக்கிறேன். என்ன பண்ணுறது? சின்ன மிஸ்ரியா? கற்பூரகம் கட்டையில கணுதேனே. அங்கே ஒரு சிமெண்ட் இருக்குது. எங்களுக்கே தெரியாமல் நம்ம தாடிக்குள்ளே சிமெண்ட்டு போயிடுச்சு. ஐயோ, கொத்தனா வேலை செஞ்சால் இப்படிலாம் சிமெண்ட் ஆகுமா? கழுத்தெல்லாம் சிமெண்ட்டாக இருக்குது. ஐயோ, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமோ. ஓவராக தான் இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டுட்டோம் போல இருக்குது. சரி ரைட்டு, பத்து ரூபா சம்பாதிக்கணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். டாய் சஞ்சய் சஞ்சய் டாய் திட்டுப்பா, ஏதோ சொல்ல வர சொல்லு. என்ன நண்பா டாயின்னு சொல்கிற? சரி சொல்லுப்பா, ஒரு நண்பனை கூட சொல்லிட்டு போ. ஹெச்சிசிஓ முகமது ஹாய் ஹாய் நண்பா, ஹாய் ஹாய் நண்பா. சாப்பிட்டீங்களா? எல்லாம் ஹாய்னு சொல்கிறீங்க, நானாச்சும் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. ஆ சாப்பிட்டேன் நண்பா. எச்சு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சுதாகரன் எஸ், பைத்தியமா நீ? பைத்தியம் இல்லை நண்பா. என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கா? ஆமாம், பார்க்க பைத்தியக்கார மாதிரி தான் இருப்பேன். கொத்தனாருங்களாம் அப்படி தான் இருப்போம், கஷ்டப்படுறோம்ல, அதனால்.
முகமது சாப்பிட்டேன். ஓகே நண்பா, சாப்பிடுங்க. நம்ம கஷ்டப்படுறதே சாப்பிட்றதுக்காக தான், சாப்பிடுங்க. நாங்களாம் பாருங்கள் பைத்தியக்கார மாதிரி இப்படிலாம் இருக்கிறோன்னா எதுக்காக? ச ஏதோ ஜான் வயிற்றுக்கு சாப்பாட்டுக்காக தானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஃபேமிலிக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும். ஓ முகமது முகமது நான் பொண்ணு. அப்படியா? சரி சரி, ஓகே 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 சிஸ்டர், சாப்பிடுங்க. I am sorry Sudhakaran, yes I am sorry. Okay நண்பா, பரவாயில்ல விடுங்க. நம்ம வந்து ஒரு நட்பு வட்டாரத்துக்குள்ளே வந்துட்டோம்னா திட்டுறது இதெல்லாம் சாதாரணமான விஷயந்தான். திட்டிக்குவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வேணால் திட்டுங்க. உழைக்கிறவங்களாம் இப்படி தான் இருப்போம் நண்பா, என்ன பண்ணுறது? நீங்கள் திட்டுங்க, நோ ப்ராப்ளம். சுதாகரன் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நண்பா. பாருங்கள், சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸை தலைகாணிக்கு வச்சு படுத்துருக்கேன் பார்த்தீங்களா? எங்கே படுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா விண்டோ ஓப்பனில் படுத்துருக்கிறேன் நண்பா. ஹாலில் விண்டோ ஓப்பன் அஞ்சு நாலுக்கு ஆறு அந்த விண்டோ ஓப்பனில் படுத்திருக்கேன். என்ன தினேஷ் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மேஸ்திரி நண்பா, மேஸ்திரி ஒர்க் தான், கொத்தனார். அண்ணா நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டு மு முடிஞ்சதை பண்ணலாம்ல? யூடியூப்பும் போடலாம், பட் ஆனால் நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி போட்டால் யார் யார் சிஸ்டர் பார்க்குறாங்க? யாருக்கும் பிடிக்காதுன்னா நண்பர்கள பைத்தியன்றார்ல, அந்த மாதிரி இப்படி இருக்கிறதெல்லாம் எங்கே பார்க்க போகிறாங்க? நல்லவன் வாயா உழைப்பாளி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்பா, நல்லா இருக்கேன் நண்பா, நல்லா இருக்கேன். உழைக்கணும்ல அப்புறம். Sudhakaran God bless you. Okay okay okay. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள நாலு பேர் பின்ன சந்தோஷப்படுற மாதிரி பேசினாதாங்க கொஞ்சம் நேரமாச்சும் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. செம்ம வெயில் அடிக்குதுல்ல, பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள் திருப்பூரில். ம் பட்டை கிளப்புது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான், தலை காட்ட முடியாது, அப்படி இருக்கும். இந்த வேலையே அந்த கூட இருக்குமே. இந்த என்னமோ சொல்ல வரப்பல தலைவர் தினேஷ், இந்த வெயிலில் அந்த ஒர்க்கு கடுப்பாக இருக்குமே. ஆமாம் நண்பா, கடுப்பாக இருக்குது. என்ன கடுப்புன்னெலாம் சொல்ல முடியாது. சரி, நம்ம சாப்பிட்ற செய்கிற தொழில் அப்படி நினைக்க முடியாது. சரி, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேறு ரொம்ப கொஞ்சம் எப்படின்னா, ஐயோ கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைச்சா, டைம் கிடைச்சா ரெஸ்ட் எடுத்துக்கலாமோ அப்படின்லாம் தோணும். கிடைக்கும் போது ரெஸ்ட்டு, மற்ற டைமில் ச அப்படியே ஒர்க் பண்ண வேண்டியதுதான்.
முகமது வெற்றி. ஓகே ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக வெற்றி தான். எந்த ஊர்? நம்ம திருப்பூர். திருப்பூர் சிஸ்டர், நம்ம திருப்பூர்.
பூட்டி விட்டு எப்படி உள்ள போகிறது? ஆ
வாகச வே ஆ வே ஏன்னா இந்த வழியா போ.
ஆ பூட்டி உள்ள எப்படி போகிறது? அவர் எங்க நம்ம ஆளு எங்க எங்க தங்கியிருக்காரு?
யார்? உங்களெல்லாம் படுத்து கிடக்காங்க இங்கே தான்
எங்க
ஆ
ஹாலில்.
எங்க தங்கியிருக்காரு?
ஏ நம்மளுக்கு கட்டில் கொடுத்துருக்கோம்ல, செட்டில் படுத்துக்கிறாப்புல.
ஆ
எங்க
செங்கு கட்டடத்துலேயே படுத்துக்கிறாரு கட்டிலில்.
இதுலையா?
ம் ம்
ஆ ஆ கட்டில் எங்க இருக்குது?
சுத்தி இல்லை.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ எடுத்துருக்காங்க?
வாங்க சரக்கு அடிக்கலாம் நண்பா.
எடுத்துருவேன்.
சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லை.
எழுதிட்டு இங்கே ரெண்டு பேரும் தான் ஓட்டுருங்க.
இருக்கிற கொத்தனார்லேயே நான் தான் நல்ல கொத்தனாருன்னு
ஆ
இது சீட்டாக இப்படி எப்படி எப்படி ஏற்றிக்கலாமா?
நினைக்கிறேன். சரக்கு அடிக்கிற பழக்கம் இல்லை.
இப்படி அள்ளி போட்டு
எங்கிட்ட வேலை செய்கிறவங்க அத்தனை பேரும் அடிக்கிறானுங்க, நான் மட்டும் அடிக்கிறதில்ல.
ஆ இது ஓரமாக இருந்து இறக்கிட்டு அவர் ரெண்டு பேரும்
ஆ
நல்லா சாப்பிடுவேன் பிரியாணி கிரியாணி நல்லா கண்டது போனதெல்லாம் சாப்பிடுவேன்.
அவங்க ரெண்டு பேரும்
ஆனால் இந்த சரக்கு அடிக்க மாட்டேன்.
என்ன வரும்? நாளைக்கு பிரிக்கலாம், பிரிச்சு ஏற்றிக்கலாம்.
லன்ச் பிரே
அவங்க ரெண்டு பேரும் வாங்க இல்லை இல்லை
நல்லா லன்ச் பிரேக்கு லைவாக மாற்றிட்ட போலயே. ஆமாம் நண்பா, ஏதோ கிடைக்கிற நேரத்தில் லைவாக போட்டுருவோம்.
பிரிக்கலாம். இது வந்து ஓசம் இது காலையில் பிரிச்சுட்டு ஏற்றிக்கலாம்.
ஒர்க் பண்ணும்போது போட முடியறதில்ல, அதனால் லன்ச் டைமு லைட்
இதை பிரிக்க முடியாது,
ஏன்?
லைவ் டைமாக மாற்றிட்டேன்.
மேலே முட்டு இருக்கு.
ஆ
லைக் போட்டாச்சு உழைப்பாளி நல்லா பாய்.
அதான்
ஓகே நண்பா, நன்றி, மிக்க நன்றி. வென்கி நான் சிரிக்கிறீங்க, சிரிங்க சிரிங்க.
ஆ
என்ன ஓ நல்ல கொத்தனாருன்னு சொன்னேன், அதுக்காக சிரிக்கிறீங்களா?
ம் நான்
நீங்கள் நம்பாட்டாலேயும் நான் நல்லா வந்தான் நண்பா. சத்தியமாக அந்த பழக்கம்லாம் இல்லை, நான் உண்மையாகவே நல்லா வந்தான். அது ஏன்னா மட்ட வே மட்டக்கோல் பிடிச்சோன்னே கையெல்லாம் நடுங்கும்ல, அதனால் வந்து ஒர்க் பண்ண முடியாது சின்சியராக. அதனால் சரக்கு அடிக்கிறதில்ல. இந்த இந்த ஒர்க்கில் இது ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதனால தான் மட்டக்கோல் பிடிச்சோம்னு வச்சுக்கோங்க, கையெல்லாம் கட்ட கட்ட கட்டன்னு நடுக்கம் கண்டு போயிடும்.
சாமான் எடுத்து இருக்கானாங்க, எடுத்து சொல்லணுமா?
அதனால் சரக்கு அடிக்கிறதில்ல.
கோல் இல்லையா? சின்ன பெரிய கோல் இல்லையா?
பிரபாகரன் பி பி ஹாய்டா. ஹாய் நண்பா. கொஞ்ச நாளாகவே லைவ் போடுறதில்ல நான். சின்ன சின்ன ஷார்ட்ஸு வீடியோ மட்டும் போட்டு கம்முன்னு போயிடுறது. எல்லாம் போய் சாப்பிடுங்க நண்பர்களே, சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஜாலியாக இருங்க. எல்லோரும் சாரி நண்பர்களே, கொஞ்ச நேரம் ஃபோன் கால் வந்துடுச்சு, அதனால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். I am sorry.
என்ன சின்ன மேஸ்திரி?
ம்.
ஆ முதல்ல சாப்பாடு டைம் முடிஞ்சு, ரெஸ்ட் டைம் முடிஞ்சா உனக்கு?
ஆ.
ரெஸ்ட் டைம் முடிஞ்சா? சின்சியராக ஒர்க்கில் இறங்கிட்ட. பார்த்து அந்த அந்த சீட்டெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விடு, பைப் எடுக்கணும் வெளியே. சின்ன மேஸ்திரி, அந்த சீட்டெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விடு, பைப் எடுக்கணும்.
என்ன? பைக்கெல்லாம் இப்போ வராது.
அப்புறம் தண்ணி பிடிக்க வேணாவா?
ஆ.
அவுட்டர்லாம் தண்ணி பிடிக்கணும் செவுரு பூசுறதுக்கு. செஞ்சு தெரிஞ்சுக்க முதல்ல.
இன்னும் தண்ணி பிடிக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ,
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? முன்னாடியே பிடிச்சி வச்சுருந்தேன்.
நீ பைப்பை எடுக்கிற, உன் சீட்டை எடுத்துன்னு கிளம்பு நீ முதல்ல. சென்ட்ரிங் பிரிச்சுட்டு இல்லை, உன் சீட்டை தூக்கி நீ கிளம்பு.
ஆ.
உன் கட்டடத்தில் வேலையே கிடையாது, நீ கிளம்பு.
முடியாது. முடியாது பஸ்.
முடியாதா?
ம்.
என்ன மேஸ்திரி, சின்ன மேஸ்திரி பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டா?
ஆ.
என்ன இப்படி சொல்லிவிட்டா?
ம்.
ஆ, ஏன் மேஸ்திரியா? என்ன மேஸ்திரி, போங்க மேஸ்திரி. என்ன அங்கே வந்து பார்க்குற, குறுங்குறுன்னு பார்க்குற? வாங்க, ஏ இங்கே வா, என் நண்பர்கள்கிட்டலாம் பேசு வா. சின்ன ஆ,
நம்ம பேசு. நம்ம பேச்சே கேட்கறது ஆள் இல்லை.
உங்கள் வீட்டில் உங்கள் சம்சாரெலாம் நீ சொல்கிற பேச்சே கேட்காத. நான் சொல்கிறேன் வா, இங்கே என் நண்பர்கள் கேட்பாங்க, வந்து சொல்லி பேசுவா. என்ன வந்து கேளு, சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு கேளு வா.
நம்ம சிக்க சொன்னதுக்காக தான் சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்களா?
அப்படி இல்லை சின்ன மேஸ்திரி, நீ கேட்டால் அது வந்து ஒரு பெருந்தன்மை, சரியா?
அவங்க பசிச்சா சாப்பிட்டு இருப்பாங்க.
ஒரு பெருந்தன்மையோடு கேட்குறது தான், ஒரு பெருந்தன்மையோடு கேட்குறது தான்.
ஆ? இந்த பெருந்தன்மை ஒரு பெருந்தன்மை வேண்டாம்.
இது என்ன தப்பு இருக்குது? ஆ
அவங்க வேலை அவங்க பார்க்கட்டும்.
ஆ, எப்படி இவ்வளோ கெட்டவராக இருக்கிறீங்க நீங்கள்?
ஆ?
எப்படி இவ்வளோ கெட்டவராக இருக்கிறீங்க சொல்லு? நீங்கள் பேசிக்காக நல்லவர் தானே, ஏன் இப்படி இருக்கிறீங்க? ஏன் மேஸ்திரி, ஏன் இவ்வளோ கெட்டவராக இருக்கிறீங்க? ஓகே, ஒர்க்கு கிளம்பிடுவோம், டைம் முடிஞ்சுச்சு.